நம்ம கோல்டன் ரியல் ப்ரொமோட்டர்ஸுடைய புதிய மனைப்பிரிவு இதுதான். வாடிக்கையாளர்களே, திருச்சியிலேருந்து சென்னை போகிற பைபாஸில் பாடாலூருங்கிற ஊர்லேருந்து எக்ஸாக்டாக ஆறு கிலோமீட்டரில் அமையப்பட்டிருக்கு இந்த மனைப்பிரிவு. உள்ளார முஸ்லீம்கள் ஏரியான்னு சொல்லக்கூடிய பரகம்பியிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த மனைப்பிரிவு இருக்குது. ஐநூறுக்கும் மேற்பட்ட மனைப்பிரிவு மிக குறைந்த விலையில் மாத தவணை முறையில் உங்களுக்காக கொடுக்க தயாராகிட்டுருக்கு. கோல்டன் ரியல் ப்ரொமோட்டர்ஸினுடைய புதிய மனைப்பிரிவாக இந்த பிரிவு மனைப்பிரிவை நம்ம உருவாக்கிட்டுருக்கோம். வாடிக்கையாளர்லாம் பாருங்கள், அதோ வாகனம் போயிட்டுருக்கு, அதுதான் மெயின் ரோடு.
சரி சரி.
பாடாலூர் அப்படிங்கிற சென்னை பைபாஸ்லேருந்து எக்ஸாக்டாக ஆறு கிலோமீட்டரில் இந்த மனைப்பிரிவு அமைந்திருக்கு.
அது அது அந்த கேஸ் நடத்துகிற மாதிரியா?